Meenam.
மீன ராசி நேர்களே, guru peyarchi 2024 உங்களுக்கு எப்படி இருக்கும்? நேர்களே, ராசியாதிபதி கிரகம் குரு பகவான் மூன்றாவது பாவத்தில் வருகிறார். சாதாரணமாகவே ராசியாதிபதி கிரகம் மூணாவது பாவத்தில் வரும் பொழுது விரோதிகள் அதிகமாவார்கள். நீங்கள் செய்கிற முயற்சியில் பல பேர் தடங்களை உருவாக்குவார்கள். உங்களுக்கு வயசு 45லேருந்து 65 இருக்கு. உங்கள் வீட்டில் வாரிசுகள், உங்கள் மகன்கள் உங்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் உங்கள் மனதை குத்துரா போல இருக்கும். அப்பா உனக்கு ஒன்றும் தெரியலப்பா, நீ சும்மாவே வாழ்க்கையை வாழ்ந்துட்ட, நீ முட்டாளு, உனக்கு ஒன்றும் தெரியல, அந்த மாதிரி. அதே நேரத்தில் இது ரிவர்ஸாகவும் பார்க்கணும். உங்களுக்கு வயசு 18லேருந்து 25 30க்குள்ளே இருக்குது. நீங்கள் படிக்கிறீங்க அல்லது கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அண்ணன்கள், தம்பிகள், அதில் விசேஷமாக தம்பிகள் வீட்டினுடைய சூழ்நிலையை கெடுத்துட்டு உங்களை ஒன்று வீட்டை விட்டு வெளியே படிக்கிறதுக்கு அனுப்பலாம். சில பேர் சொல்லலாம், படிக்கிறது போகிறது நல்லது தானே, வீட்டை விட்டு வெளியே படிக்கிறது போகலாம். அப்பா அம்மா விட்டு போகிறீங்களே, அது நல்லது இல்லை, படிக்கிறது போகிறது. அல்லது வீட்டில் சண்டை நடந்து வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறது, வீடு தனியாக ஆறுறது, வீடு உடையிறதுக்கு எல்லாமே வாய்ப்புகள் இருக்கின்றது. ஐயா நான் சார் எடுத்த உடனே பயம் கொடுத்துருங்க, பரிகாரம் சொல்கிறேன், பயப்படாதீங்க. இருக்கிற விஷயத்தை புரிஞ்சு கொண்டீங்கன்னா உங்கள் வாயை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சு கொள்வீர்கள். கண்ட்ரோலில் வச்சு கொண்டீங்கன்னா நிம்மதியாக வாழ்வீர்கள் இல்லையா? அரசியலில் இருக்கீங்க, வீணாக பேசி மாட்டிக்கொள்வீர்கள். உங்களுக்கு கீழே இருக்கிற காரிய கர்த்தாஸ் ஐயாவுக்கு ஒன்றுமே தெரியல என்று சொல்வார்கள். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் உங்களை பற்றி சொல்லுவான், சாருக்கு ஒன்றுமே தெரியல சார், என்ன பேசணுமோ என்னவோ பேசி அது போகிறாரு சார் அப்படின்வாங்க. வியாபாரிகளுக்கு உங்களுடைய பொருள் விற்கிறதுக்கு பல பேரை போய் சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கும், அலைச்சல் ஒவ்வொரு ஆகும். ஏனென்றால் ஏழரை சனியும் இருக்குது. ஆண்களுக்கு பெண்களுக்கு வேலைக்கு செல்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கு வேலை ஸ்தானத்தில் பல விரோதங்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமை குருவாகும்.
நீங்கள் படிக்கிறீங்க, ஆண் பெண் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து பிகாம், பி டிகிரி, MBBS யார் இருந்தாலும் படிக்கிறதுல மாத்திரம் கான்சன்ட்ரேஷன் வைக்க வேண்டும். அந்த காலேஜில் ஸ்கூலில் பொலிட்டிக்ஸ்லலாம் போகக்கூடாது. நான் கொடியை தூக்கி விரோதம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் அதுக்கெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, 60க்கு மேலே வயசு இருக்குது, சில நோய்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலில் நோய் வர்றதுக்கு, முதுகு தண்டில் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்கள் வாரிசுகளை ரொம்ப கடுமையாக பேசாதீர்கள். இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்குள்ள வீண் விவாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பெண்களுக்கு அதிகமாக யாத்திரை செய்ய வேண்டிய வேலை, விவசாயிகளுக்கு நல்ல காலம். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. ஃபஸ்ட்டு நான் இதில் ரெண்டு விதம் மூணு மாதிரி பரிகாரம் சொல்கிறேன். ஒன்று எழுதி கொள்ளுங்கள். மீனராசி கண்டிப்பாக எழுதி கொள்ள வேண்டும். வீட்டில் மத்திய பகுதியில் போரிங்கை ஆரம்பிக்காதீர்கள், அல்லது தண்ணி வரலைன்னா வீட்டுக்கு நடுபாகத்தில், எந்த திசை இருந்தாலும் நடுபாகத்தில், மத்திய பாகத்தில், கிழக்கு மத்தியம் இருக்கலாம், பிரம்மஸ்தானம் இருக்கலாம், அதில் boring, step, septic tank, storage water tank வைக்காதீர்கள். வீட்டில் கிழக்கு மத்திய பகுதியில் அல்லது வீட்டில் மத்தியில் தண்ணி ட்ரம்மை வைக்காதீர்கள். தென்கிழக்கில் தண்ணீர் வைக்காதீர்கள். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் மாத்திரம்தான் வீட்டில் சண்டை நடக்கும். சண்டை நடக்கும்னு சொன்னால் நான் பரிகாரம் சொல்கிறேன், இது மாத்திரம் கவனிங்க. தண்ணி மாத்திரம் கொஞ்சம் கவனிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை,
பரிகாரம்.
ஓம் குருவே நமக இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். எவ்வளோ ஜபினாலும் ஜபிக்கலாம், உங்கள் இஷ்டம். நான் ஒன்று ஜபிக்கலாம், 1 லட்சம் ஜபிக்கலாம், 1000 ஜபிக்கலாம், உங்கள் இஷ்டம். எவ்வளோ ஜபிக்கிறீங்க அவ்வளோ நல்லது நடக்கும். கருப்பு கலர் ஆடையே அணியாதீர்கள். வியாழக்கிழமை கண்டிப்பாக கோவிலில் தானம் செய்ய வேண்டும். என்ன தானம் செய்ய வேண்டும்? வசதி இருந்தால் தங்கம் தானம் பண்ணுங்க. வசதி இல்லையா, எனக்கு ஒன்றுமே இல்லை வசதி, கொஞ்சம் இவ்வளோ ஒரு கல் அளவுக்கு வெல்லம், சும்மா ஒரு சின்ன கோலி அளவுக்கு வெல்லமாவது எடுத்து போய் அரச மரத்து கீழே வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. வசதி இருந்தால் ஏழைகளுக்கு ஸ்வீட் தானம் பண்ணுங்க. அரச மரத்தை கரெக்டாக 11:30 மணி, 11:15லேருந்து 12 வரைக்கும் வியாழக்கிழமை மத்தியான நேரத்தில் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் குருவே நம சொல்லிட்டு அதை சுற்றிட்டு வாங்க. அங்கே ஸ்வீட் வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சகல பிரச்சனைகள் இந்த குரு பயிற்சியினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல தடங்கள் நீங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.